ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோயா பீன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அது நான் கூட்டு தான் வைக்க போகிறேன். பூரி சப்பாத்திக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி நல்லா குருமா மாதிரி வைக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி வேறன்றாங்க. இது நல்ல ப்ரோட்டீன். நாங்கள் கடையில் பார்க்கும்போது சொல்லும்போது சரி உடனே வாங்கிட்டேன். ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சரி உங்களுக்கும் செஞ்சு காட்டிடலான்னு தான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், உள்ள சூப்பராக இருக்குது. அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஒரு நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் போடனாலும் போட்டுக்கலாம். மூணு மூணு பேர் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் போய் க கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒன்று, தக்காளி ஒன்று இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை போய் அரிஞ்சிட்டு வந்துட்டு மீதி எல்லாம் பார்ப்போம். இப்போ எல்லாம் அரிஞ்சிட்டு வந்தாச்சு. சோயா பீன்ஸு நல்லா உரிச்சு வச்சுருக்கேன். சோயா பீன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்படி தான் இருக்குது. இதை நம்ம உரிச்சு வச்சுக்கணும். உரிச்சு கால் கிலோ வாங்கினா உரிச்சு வச்சுட்டேன். தக்காளி ஒரு தக்காளி, தேங்காய் வந்து நல்லா ஒரு பெரிய பத்த தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. தேங்காவும் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிடணும். உங்களுக்கு கொத்தமல்லி லாஸ்ட்டில் நம்ம போடுறதுக்கு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் காட்டிய உங்களுக்கு அளவு சொல்லியாச்சு, அரிஞ்சிட்டேன். பீன்ஸு சும்மா நமக்கு தேவைக்கு, இப்போ குழந்தைங்க தான் நீங்கள் நிறையா போடுங்க. இது கேரட்டு, ஒரு கேரட்னாலும் செஞ்சுக்கலாம். பீன்ஸ் இல்லை கேரட்டு, பீன்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் கேரட் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா ஒரு உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு செம்மையாக டேஸ்ட் இருக்கும், இதில் தூக்கி கொடுக்கும் உருளைக்கிழங்கு. அதனால சரி அந்த நம்ம அந்த குருமாக்கு சரி செ செஞ்சிருவோன்ட்டு. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், கொத்தமல்லி காம்பு போட்டு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்து, அதுக்காக அது நம்ம இப்போ தேங்காயும் சோம்பையும் மட்டும் அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி நம்ம அந்த குருமாவை பண்ணிடலாம். பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். பூரியோ சப்பாத்தியோ எதுனாலும் நம்ம சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் போட்டிருக்கேன். என்னுடைய சமையல் ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள் Simba NewJet சேனலை. இப்போ நம்ம சமையலை போய் பார்த்துருவோம். இதில் வந்து ப்ரோட்டீன் இருக்கான், நார் சத்து இருக்குது, அப்புறமேட்டு வந்து புற்றுநோயை வந்து வரவிடாமல் தடுக்குதான். வா நம்ம வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா உடல் எடையை மெயின் குறைக்குதான். அப்படிப்பட்டதை ஏன் விடுவானே, சரி செஞ்சிருவோம் தான் இப்போ இன்றைக்கி செய்கிறேன், உங்களுக்காக செஞ்சு காட்டணும்னு. ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சுருவோம். எண்ணெய் தே உங்களுக்கு தேவைக்கு தக்க ஊற்றிக்கங்க. கரு இது தனியாத்தூள் போட மாட்டேன், வெறும் மிளகாத்தூள். நம்ம அரைக்கும் போது பார்த்துக்கலாம். நான் சும்மா ஒரு சின்ன கரண்டிக்கு ஊற்றுறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தான் நான் ஊற்றுறேன். தவிரங்க அளவு இவ்வளோ தான் ஊற்றிருக்கேன், ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் நிறையாவே ஊற்றிங்க, சூப்பராக இருக்கும். இது பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயும் இதிலே போட்டுருவோம். நைஸாக அரைச்சிடணும் உங்களுக்கு. நமக்கு அந்த குருமாக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை ரொம்ப நல்லது. மிளகாத்தூள் எல்லோரும் காரத்துக்கு தக்க இதிலே போட்டு அரைச்சிருங்க. நான் நல்லா இந்த ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் உங்களுக்கு காரம் நீங்கள் சேர்ப்பீங்கன்னா போட்டுங்க. மஞ்சத்தூள் இதிலே போட்டுடணும். இந்த மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது அவ்வளோத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிட வேண்டியதான். உப்பு லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். தேங்காய் இந்த அளவு சந்தனம் மாதிரி அரைச்சிடணும். தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றியாமல் தண்ணி தான் ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி சந்தனம் மாதிரி அரைச்சிருங்க சூப்பராக. இப்போ அடுத்து நம்ம தாளிப்பு போயிடுவோம். கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியணும் நல்லா. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன்ல, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு இப்போ போட்டுருவோம் நம்ம. உப்பு அவங்கவுங்க சுவைக்கு ஏற்ப. இப்போ பார்ப்போம். நல்லா ஓரளவு இது பாருங்க வதங்கியிருக்கோம். பார்க்க டக்குன்னு ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம உரிச்சு வச்ச அந்த சோயாவையும் போட்டுருவோம். நல்லா வேகணும்ல உங்களுக்கு. உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டுருவோம். அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நீங்கள் எண்ணெய் நல்லா ஊற்றி வதக்கிங்க. எனக்கு வந்து ரொம்ப எண்ணெய் தேவையில்லைன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கும் போது அது வதங்கிடும் சூப்பராக உங்களுக்கு. எண்ணெய்க்கு பதில். ஏன்னா வய நமக்கு பெரியவங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் எண்ணெய் இல்லாமல் ரொம்ப சாப்பிட்றவங்களும் இப்படி சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்கலாம், நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த பாருங்க எல்லாம் என்ன சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க. நம்ம தண்ணி ஊற்றுனதே தெரியல பாருங்க. அந்த எண்ணெய் முதல்ல ஊற்றின பார்த்தீங்களா ரெண்டு ஸ்பூன் அதுதான் இருக்குது உங்களுக்கு. இதுலேயே கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இல்லை பார்த்தீங்களா சுடுது. இதிலே இப்படி வெந்துருச்சு. நம்ம இன்னும் குக்கரில் மூடும் போது சூப்பராக வெந்து விசில் வரும். ஒரு விசிலே பசுமையாகிடும். இப்போ இந்த இஞ்சி பூண்டையும் போட்டுருவோம். ரொம்ப ஈஸி. பிக்னஸ் பிள்ளைங்க கூட கற்றுக்கலாம் என் சமையலை. அந்த மாதிரி தான் போடுவேன், வேறு ஒன்றும் இல்லை. இது நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டும் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, வேறு தனியாத்தூள் கிடையவே கிடையாது சுத்தமாக நம்ம சமையலில். இது சூப்பர் டேஸ்ட் இருக்கும். இந்த பாருங்க, இதை அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றி ஒரு கிண்டி கிண்டிடுவோம். கறி குழம்பு வாடை வரும். கறி குழம்பு மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட். இங்கே பாருங்க, மட்டன் குழம்பு தோற்றுரும் உங்களுக்கு. இதை இப்போ நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்றிடுவோம். இப்போ இதை கழுவிட்டு வந்துட்டேன். ஏன்னா மிக்ஸி இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை ஊற்றியாச்சு. ஏன்னா நமக்கு வந்து குருமா மாதிரி தான் தொட்டுட்டு சாப்பிட வேணும். அதனால் தண்ணி இருந்தால் பரவாயில்ல உங்களுக்கு. இது என்ன வதங்கணும்.
இப்போ உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பார்த்துருங்க. நீங்கள் பத்தலைன்னா போட்டுக்கலாம். அது எந்த அளவு வந்துச்சு இப்போவே உங்களுக்கு பார்க்கவே ஒரு அளவு வந்துச்சு பாருங்க. இனிமேல் குக்கரை மூடிடுவோம். இனிமேல் குக்கரை மூடிடுவோம். கொதிக்கட்டும். ஒரு கொதி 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 வந்தோடனே குக்கரை மூடிடுவோம். உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி நல்லா தண்ணியாக வேணும் குருமானா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும் உங்களுக்கு. எனக்கு அதுமாதிரி குக்கர் எத்தனை விசில் வேணுமோ உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் பீ அந்த சோயா பீன்ஸ் வந்து எப்படி நல்லா பசுமையாக வேகணும்னா ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரே விசிலே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீமர் போனோடனே எடுங்க, சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து எனக்கு வந்து ரெண்டு விசில் வைக்க போகிறேன். நல்லா பசுமையாக வேகணும், அதுக்காக ரெண்டு ஒரு விசில் ஹைலேயும் ஒரு விசில் ஸ்லோலேயும் வைக்க போகிறேன். ஒரு விசில் வந்துடுச்சு, ரெண்டாவது விசிலும் வரப்போது. இதோட ஆஃப் பண்ணிடுவோம். ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடுவோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம். விசில் போயிடுச்சு. விசில் போனோன்னு திறங்க, இல்லைன்னா அது வெடிச்சிடக்கூடாது குக்கர். பார்த்தீங்களா என்ன சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். கறி குழம்பு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் நம்ம சோயா. ஏன்னா நமக்கு நமக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு வேணும் நமக்கு அந்த மசாலா. அதுக்காக கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் தண்ணியை சுண்ட வச்சுருக்கேன். இனிமேல் கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். கொத்தமல்லி போடுறது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்த்துருவோம் சுவையை. இது கொஞ்சம் சூடு ஆறணுன்னு கட்டியாக வேறு ஆகும், அதனால் இப்படியே வச்சுருவோம். நம்முடைய சோயா குருமாவையும் டேஸ்ட் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். காலையிலே இப்படி ஹெல்த்தியாக சாப்பிடணும், நல்லா ப்ரோட்டீன்றாங்க. அது ஏன் விடுவாங்க? இது பாருங்க, சப்பாத்தியும் போட்டாச்சு. உங்களுக்கு ஹேர் ஃப்ரையரில் நான் பூரியும் சுட்டாச்சு. முறு முறுன்னு வேணும்னாங்க. அப்போ முறு முறுன்னு சுடணும்னா ஹேர் ஃப்ரையரில் சுடலாம். இந்த பாருங்க, அப்பளம் மாதிரி சுடலாம் ஹேர் ஃப்ரையரில். நல்லா சாஃப்டாகவும் சுடலாம். அது டைமிங் தான் குறைச்சிக்கணும், கூட்டிக்கணும். அவங்க நல்லா முறு முறுன்னு வேணும். இதை ஊற வச்சு நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் நான் இப்படியும் போட்டிருக்கேன், இப்படியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட்டையும் காட்டினால டேஸ்ட்டு கண்டிப்பாக. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. சோயா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திக்னஸ் ஆகிடும். உங்களுக்கு சப்பாத்தி வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹெல்த்தின்றாங்க. இதை பாருங்க, இவ்வளோ பஞ்சு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அமுங்குனா நல்லா சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துருவோம். ம் செமையாக இருக்குங்க. நல்லா மட்டன் குழம்பு மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி காலையில் எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இப்படி செஞ்சு சாப்பிட்றதா போடுறோம். Okay friends, bye.